நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சூரிச் நகரில் ஏகே கோல்ட் ஜுவல்லரி வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
078 31 31 081.
சுவிட்சர்லாந்தின் துர்காவ் கன்டோனில் A1 நெடுஞ்சாலையில் மின்ச்விலன் பகுதியில் சனிக்கிழமை அதிகாலை இரண்டு தனித்தனி விபத்துகள் நிகழ்ந்துள்ளன. இதில் ஒரு தனிப்பட்ட விபத்தும் கண்டோன் போலீசாரின் கண்காணிப்பு வாகனத்துடன் ஏற்பட்ட மோதலும் இடம்பெற்றுள்ளன. இந்த விபத்துகளில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றாலும் குறிப்பிடத்தக்க அளவு பொருளாதார சேதம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதிகாலை சுமார் 4:30 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் ஜுரிச் நோக்கி A1 நெடுஞ்சாலையில் காரை இயக்கிக் கொண்டிருந்தார். மின்ச்விலன் நுழைவுப் பகுதியை கடந்த சிறிது நேரத்திலேயே அவர் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்துள்ளார். கார் மையப் பிரிப்புச் சுவரில் மோதிய பின்னர் சுழன்று பாதையின் நடுப்பகுதியில் நின்றுள்ளது. இந்த விபத்தில் அவர் காயமின்றி தப்பியுள்ளார். போலீசாரிடம் அவர் கூறியதன்படி வாகனம் ஓட்டும் போது திடீரென நொடித்தூக்கம் ஏற்பட்டதே விபத்துக்கு காரணமாகும். இதனைத் தொடர்ந்து அந்த இளைஞரின் ஓட்டுநர் உரிமம் தற்காலிகமாக பறிமுதல் செய்யப்பட்டு சாலை போக்குவரத்து அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட நேரத்தில் மின்ச்விலன் மற்றும் மாட்சிங்கன் இடையிலான நெடுஞ்சாலை பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டு போக்குவரத்து மின்ச்விலன் வெளியேற்றம் வழியாக மாற்றி அனுப்பப்பட்டது. இதற்கிடையில் காலை 6 மணிக்கு முன் மின்ச்விலன் வெளியேற்ற பகுதியில் மேலும் ஒரு விபத்து ஏற்பட்டது. போலீசார் தெரிவித்ததன்படி 58 வயதுடைய ஓட்டுநர் ஒருவர் விபத்து குறித்து முன்கூட்டியே வைக்கப்பட்டிருந்த எச்சரிக்கை குறியீடுகளையும் நீல விளக்குடன் நிறுத்தப்பட்டிருந்த கண்டோன் போலீசாரின் கண்காணிப்பு வாகனத்தையும் கவனிக்காமல் சென்றுள்ளார். இதன் விளைவாக அவரது காரின் முன்பகுதி அங்கு நின்றிருந்த போலீசார் வாகனத்தின் முன்பகுதியுடன் மோதியுள்ளது. இந்த மோதலின் போது அந்த ஓட்டுநரும் அவரது பயணியும் காயமின்றி தப்பியுள்ளனர். விபத்து நேரத்தில் போலீசார் வாகனத்தில் யாரும் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. போக்குவரத்தை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்த ஒரு போலீசார் மட்டும் மோதலை தவிர்க்க வாகனத்திலிருந்து விலகிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரு விபத்துகளாலும் 100,000 சுவிஸ் பிராங்குகளுக்கு மேற்பட்ட அளவில் பொருளாதார சேதம் ஏற்பட்டுள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. விபத்து இடத்தில் கண்டோன் போலீசாரின் குற்றவியல் தொழில்நுட்ப பிரிவு சாட்சியங்களை சேகரித்துள்ளதுடன் விபத்துகளுக்கான துல்லியமான காரணங்கள் குறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவங்களைத் தொடர்ந்து வெயில் மற்றும் மின்ச்வீலன் இடையிலான நெடுஞ்சாலை பகுதி சுமார் அரை மணி நேரம் மூடப்பட்டதுடன் மின்ச்வீலன் பகுதியில் உள்ள நுழைவு மற்றும் வெளியேற்ற பகுதி சுமார் 6 மணி நேரம் வரை போக்குவரத்துக்கு மூடப்பட்டிருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்த மாதிரி சுவிட்சர்லாந்தில் இடம்பெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இப்பவே எமது Swiss Tamil TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.